Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, எண்ணங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யாதீர்கள், சீரமைக்க முயற்சி செய்யுங்கள். இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போது மனிதனுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா எதால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தா, மனிதனுடைய வாழ்க்கை சிந்தித்து செயல்படுறதுலேருந்து தான் மனிதனுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்குதுங்க. சிந்திக்கக்கூடிய திறன் படைச்சது வந்து மனிதன் மட்டும்தான். சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் படைச்சது மனிதன் மட்டும்தான். இப்போ சிந்திக்கும் போது பார்த்திங்கன்னா மனிதனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா புதிய புதிய எண்ணங்கள் வந்து தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணங்களுடைய ஓட்டத்தை, எண்ணங்கள் தோன்றுவதை வந்து நம்மளால் வந்து கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா, கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சோம்னாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதில் ஒரு விஷயத்தை நம்ம பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக எண்ணங்களை வந்து சீரமைக்கலாம். எப்படி சீரமைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களுடைய ஓட்டங்கள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சுற்றுப்புற சூழல்ல இருந்து தான் நம்மளுடைய எண்ணங்களுடைய ஆரம்பங்கள் இருக்கும். மற்றவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து கவனிப்போம். அதே மாதிரி செயலை நம்ம செய்ய முடியுமா, செயலை செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அவர் அடைஞ்சதை நானும் அடையணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படும். சில நேரங்களில் வந்து அது ஆசையாக இருக்கும், பல நேரங்களில் அது வந்து பேராசையாக இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு மனுஷன் வந்து அவர் செஞ்ச மாதிரியே முயற்சிகளை செஞ்சுருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஏன்னா அவர் அதற்காக எவ்வளோ உழைச்சிருப்பார், அவர் அதற்காக வந்து எவ்வளோ பாடுபட்டிருப்பார், எவ்வளோ நேரம் செலவு பண்ணியிருக்காரு, எவ்வளவு திறமையை வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம எதுவுமே யோசிக்காமல் அவர் அடைஞ்ச விஷயத்தை நான் அடையணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்ன ஓட்டத்தினுடைய அடிப்படையில் நம்ம வந்து எண்ணத்தை வந்து கட்டுப்படுத்தாமல் போகிற மாதிரி இருக்கும். அதில் பல நேரங்களில் செய்ய நினச்சதை செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலாக எண்ணங்களை வந்து, அதாவது ஆசையான எண்ணங்களை வந்து நம்ம சீரமைக்கலாம். எப்படின்னா, நம்மளுடைய திறமை என்ன, நம்மளுடைய ஆர்வம் என்ன, அவர் அடைஞ்ச விஷயத்தை நம்மளுடைய துறை மூலமாக நம்மளால் அடைய முடியுமா? இப்போ அவர் ஒரு பெரிய ஒரு பொருள் வாங்கியிருக்காரு, நம்மளுடைய நோக்கம் வந்து பெரிய பொருள் வாங்கியிருக்காருன்னு சொன்னால் அவர் ஒரு தொழிலில் சிறந்தவராக இருப்பார். நம்ம உடனே என்ன நினச்சிக்கிறோன்னா, அந்த தொழில் செஞ்சாதான் அந்த பொருளை வாங்க முடியும், அந்த பொருளுக்கு ஆசைப்பட முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம செய்கிற தொழில் அல்லது நம்ம செய்கிற வேலை மீது உள்ள நாட்டம் நமக்கு வந்து குறைஞ்சி போகும். எப்போவுமே நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் வந்து ஒரு உச்சபட்ச ஒரு ஆசையாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அது இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அவர் போன அதே பாதையில் அவர் செய்கிற அதே தொழிலை நீங்கள் ஆரம்பித்து அதே மாதிரி செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது உங்களுடைய திறமையை வச்சு, உங்களுடைய ஆர்வத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லைங்களா? உங்களுடைய வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அது உங்களுடைய தொழிலாக இருக்கலாம். உங்களுக்கு ஆர்வமான துறையில் நீங்கள் முழு கவனம் செலுத்தி அதில் திறமையை நீங்கள் முழு ஈடுபாட்டோடு செலுத்துனீங்கன்னா அதில் நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்த நீங்கள் அடைய முடியும். அப்போ உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களோட வந்தடையும். நீங்கள் எப்பவுமே பொருளாதாரத்தை நீங்கள் வந்து முதல் நோக்கமாக வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் கவனமாக எடுத்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய கவனம் முழுவதும் எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த பொருளாதாரத்தை மேலே தான் இருக்கும். அந்த பொருளாதாரம் முக்கியம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம் முக்கியம்தான். ஆனால் இந்த ஒரு இன்னைக்கு வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சமையலே செய்கிறீங்க. ஆனால் அந்த சமையலை செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு இவ்வளவு தொகை கிடைக்க போகுது, அதில் வந்து அசல் இவ்வளவு, லாபம் இவ்வளவு அப்படின்னு சொன்னால் இவ்வளவு பேருக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நீங்கள் பேசும்போது ஒரு ச திட்டத்தை நீங்கள் உருவாக்கும் போது இந்த சமையலை செஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு இவ்வளோ கட்டணம் வரும், இதில் வந்து நமக்கு எவ்வளோ லாபம் வரும்ன்றதை நம்ம மைண்டில் வந்து நம்ம கணக்கு போட்டுக்குவோம். அது வந்து ஒரு கால்குலேஷன். ஆனால் அந்த சமையலை நீங்கள் செய்யும்போது நீங்கள் சமையலில் முழு ஈடுபாட்டோடு செஞ்சீங்கன்னா தான் அந்த சமையல் வந்து நல்ல விதமாக வரும். அப்போது நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்க போகுது அப்படின்றதையே நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த சமையலை நம்ம செஞ்சோம்னா இந்த சமையல் செய்கிறதுல நம்மளுக்கு ஏதாவது குறை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வேலை வந்து ஒரு திருப்தியான ஒரு நிலையை அடையாமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து செய்யக்கூடிய வேலையில் எப்பவுமே நீங்கள் வந்து பணத்தை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு நீங்கள் செய்ய முயற்சிக்காதீங்க. பணங்கிறது அந்த செஞ்சு முடிக்கக்கூடிய வேலைக்கு பலனாக கிடைக்க போகிற விஷயம். அதனால் எந்த ஒரு வேலையிலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டை காமிங்க, அதில் உங்களுடைய முதல் தரத்தை நீங்கள் காமிங்க, உங்களுடைய முதல் தரமான திறமையை நீங்கள் அதில் காட்டுங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களை நிச்சயம் வந்து அடைஞ்சே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது யாருக்குமே. அதனால் நீங்கள் நான் இப்போ சொல்லியிருக்கிறது வந்து ஒரு சமையல் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா சமையல்ங்கிறது எல்லாருக்குமே தேவை தானே, அதனால் இதை பொதுவாக சொல்லியிருக்கோம். இது வந்து எல்லா துறைகளுக்குமே நீங்கள் பொருந்தும். நீங்கள் வந்து பணத்தையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு ஒரு வேலையை செய்கிறத விட நீங்கள் வந்து பணம் அதற்கு தேவைதான், ஆனால் உங்களுடைய குறிக்கோள் வந்து அந்த செய்யக்கூடிய வேலை மேலே இருக்கணும், செய்யக்கூடிய அந்த செயல் மேலே இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயமா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான அச்சாணி இந்த எண்ணம் தான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. மனிதனுடைய எண்ணங்களுடைய ஓட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை அல்லது ஒரு ஏற்றமுள்ள வாழ்க்கையை அல்லது ஒரு ஏக்கமுள்ள வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒரு நிகழ்வு தான் நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். இந்த எளிமையை நம்ம வந்து முழு மனசோடு நம்ம ஏற்க ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், அதுலேயும் சிறப்பாக இருக்கும். இதே வந்து ஒரு ஏற்றமான வாழ்க்கை, வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய உச்சத்தை நம்ம அடையணும், பெரிய ஒரு தகுதியை அடையணும், பெரிய ஒரு நிலைப்பாட்டை அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு ஏற்றத்தை நோக்கி செல்றதா இருக்கும். இதுவே வந்து நம்ம ஒரு ஏக்கமான வாழ்க்கை, மற்றவர்களை பார்த்து நம்ம வந்து எந்த செயல் திட்டமும் இல்லாமல் மற்றவங்களை பார்த்து ஏங்கி ஏங்கி நம்மளுடைய நாட்களை நம்ம கழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, மற்றவங்களை பார்த்து நம்மளுடைய பொழுதுகள் எல்லாமே ஒரு ஏக்கத்திலேயே கழிஞ்சதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து ஏக்கத்திலேயே கழிஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். இதோட சேர்த்து நம்மளுடைய திறமைகளும் நம்மளுடைய நோக்கமும் நம்மளுடைய செயல் திட்டமும் சரியாக இருந்ததுன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியாக அடைய முடியும். அதனால் எண்ணங்களை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்துறதை விட இந்த மாதிரி தோன்ற எண்ணங்களை உங்களுக்கு தேவையான வகையில் உங்க நீங்கள் வந்து சீரமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுக்கு வந்து உருவாகும். அந்த எண்ண ஓட்டங்களுடைய சக்தி வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு சக்தியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த சக்தியை மட்டும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மனிதனுடைய ஆற்றல் வந்து எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி செய்யக்கூடிய முயற்சிகளால் எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரிய உச்சமான ஒரு வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர முக்கியமான கருத்து. இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கள், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.